இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி விருச்சிக ராசி. பூமிக்காரகனோட செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க இந்த விருச்சிக ராசி என்பர்கள். அதனால செல்வ செழிப்புக்கு எப்பவுமே நம்மளுடைய விருச்சிக ராசி என்பர்களுக்கு ஒரு குறைவே இருக்காது அப்படின்னு சொல்லலாம். அப்படி செல்வ செழிப்பே இல்லைன்னா கூட கஷ்டப்பட்டு உழைச்சி முன்னுக்கு வரக்கூடியவங்க, தன்னுடைய பேரில் ஒரு சொத்தாவது வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக கடுமையாக உழைக்கக்கூடியவங்க இந்த விருச்சிக ராசி அன்பர்கள். நீர் ராசி என்பதனால ஒவ்வொருத்தருக்கிட்டையுமே ரொம்ப இனிமையாக பேசக்கூடியவங்க. பேச்சு திறன் இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். பேசியே பல காரியங்களை சாதிக்கக்கூடியவங்க இந்த விருச்சிகராசி அன்பர்கள் அப்படின்னே கூட சொல்லலாம். யாருமே இவங்கக்கிட்ட பேசி ஜெயிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு பேச்சு திறன் இந்த விருச்சிகராசி அன்பர்கள்கிட்ட அதிகமாக இருக்கும். அதே மாதிரி ஒரு நூலை கூட எப்படி பயனுள்ளதாக மாற்றிக்க முடியும் அப்படிங்கிறதுல ரொம்ப திறமசாலிகளாக இந்த விருச்சிகராசி அன்பர்கள் இருப்பாங்க. ஒவ்வொரு விஷயத்தையுமே ரொம்ப நுணுக்கமாக ஆராய்ந்து செயல்படக்கூடியவங்க. ஒருத்தர்கிட்ட பேசுறது பழகிறது அப்படின்னா கூட டக்குன்னு போய் பேச மாட்டாங்க, டக்குன்னு பழக மாட்டாங்க. கொஞ்ச நாள் அவங்கள ஆராய்வாங்க. இவங்க கரெக்டாக இருப்பாங்களா, நம்ம பேசுறது அவங்க பேசுறது கரெக்டாக இருக்கா, நியாயவாதிகளாக இருக்கிறாங்களா அப்படின்னு பல கோணங்கள்லையும் ஆராய்ந்து அதுக்கப்புறம் தான் பழகக்கூடியவங்க இந்த விருச்சிகராசி அன்பர்கள். ரொம்ப நம்பிக்கையானவங்க. மனதில் ஒன்று வச்சுக்கிட்டு வெளியில் ஒன்று பேசக்கூடிய ஆள் கிடையாது. எல்லாத்தையுமே வெளிப்படையாக பேசக்கூடியவங்க இந்த விருச்சிகராசி அன்பர்கள். இவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற 7 நாட்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் விருச்சிகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது விருச்சிகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. விருச்சிக ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. பெரும்பாலும் இந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கும் முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா அப்படிங்கிற அந்த முருகப்பெருமானோட மூல மந்திரங்களை மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக வேண்டுதலாக பிரார்த்தனையாக ஒரு விஷயம் வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இந்த ஒரு விஷயத்தை செய்து பாருங்கள். கண்டிப்பாக நடைபெறும். நம்பிக்கையோடு செய்யுங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க.
உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசியில் சூரியன் 8ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். இது ரொம்ப யோகமான காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். தொழிலுக்காக நீங்கள் வாங்கிய கடன், கேட்ட கடன் இது எல்லாமே இந்த காலகட்டத்தில் தங்கு தடை இல்லாமல் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய பொருளாதார நிலையும் படிப்படியாக உயரும். வியாபாரத்தை விரிவுபடுத்துகிறவங்க, தொழிலை விரிவுபடுத்துறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ரொம்ப ஏற்ற காலகட்டம். விரிவுபடுத்துனீங்க அப்படின்னா வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஃபைனான்ஸ் தொழில் வச்சிட்டு இருக்கவங்களுக்கு ரொம்ப அற்புதமான காலகட்டம். செய்து வரும் தொழிலில் ரொம்ப விறுவிறுப்பாகவும் ரொம்ப சுறுசுறுப்பாகவும் செயல்படுவீங்க. பல விதத்துலேயும் நம்மளுடைய விருச்சிகராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு வருமானம், நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய விருச்சிகராசி அன்பர்களுக்கு சந்திரன் ரொம்ப சாதகமாக இருக்கிறார். அதனால் நிறைய நற்பலன்களை இந்த காலகட்டத்தில் கொடுப்பார். தக்க சமயத்தில் உங்களுக்கு நண்பர்கள் உதவிகரமாக இருப்பாங்க. தொழிலில் இருந்த அந்த சின்ன சின்ன குறைகளெல்லாம் சரி செஞ்சு இந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு விஷயத்துலையும் ரொம்ப நுணுக்கமாக ஆராய்ந்து செயல்படுவாங்க. அதனால் வருகின்ற நாட்களில் நீங்கள் எடுக்கிற முடிவுகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதே நேரத்தில் இந்த காலகட்டத்தில் அடுத்தவங்க விஷயத்தில் தலையிட வேண்டாம். அதே மாதிரி அடுத்தவங்களுடைய சொல் கேட்டு அதன் பிரகாரம் நடக்கிறதையும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி நீங்கள் எடுக்கிற முடிவுகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஒவ்வொரு விஷயத்துலையுமே கொஞ்சம் நுணுக்கமாக இருங்க. இந்த களை எடுக்கிற நேரம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி உங்களுக்கு இந்த காலகட்டம் களை எடுக்கிற நேரமாக இருக்குது. எது தவறாக அந்த இடத்துல முளைச்சிருக்கோ அந்த களையை நீங்கள் சரி செய்ய பாருங்கள். இல்லை அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. வியாபாரமாகட்டும் தொழிலாகட்டும் யார் அந்த எதிரி, யார் அந்த கெட்ட நபர் அப்படிங்கிறத அறிந்து இந்த காலகட்டத்தில் செயல்படுங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றம் வரும். செவ்வாய் உங்களுடைய ராசியில் 10ஆம் இடத்துல இருக்கிறார். போட்டி பந்தயங்கள்லாம் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். பங்கு சந்தையில் முதலீடு போடுறவங்க இந்த காலகட்டத்தில் முதலீடு போடுங்க. படுஜோராக உங்களுக்கு லாபமும் உங்களுடைய பொருளாதார நிலையும் படிப்படியாக உயரும். அரசு வேலைக்காக முயற்சி பண்ணுறவங்க கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள், நல்ல ஒரு வேலை கிடைக்கும். குறிப்பாக தனியார் துறை ஊழியர்களுக்கு இது ரொம்ப முன்னேற்றமான காலகட்டமாக இந்த விருச்சிகராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தனியார் துறையில் இருக்கிறவங்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஒரு சிலருக்கு பதவி உயர்வு, இடமாற்றம், ஊதிய உயர்வு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. நம்மளுடைய விருச்சிகராசி என்பவர்களுக்கு புதன் 9ஆம் வீட்டில் இருக்கிறார். புதிய வேலைக்காக காத்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்க. புதிய வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும்.
வழக்கறிஞராக இருக்கிறவங்க, கல்லூரி விரிவுரையாளராக இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு மதிப்பு மரியாதை இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு. குரு பகவான் உங்களுடைய ராசியில் 8ஆம் இடத்துல இருக்கிறார். பெரியவங்களுடைய வருகையால் வீட்டில் சின்ன சின்ன மங்கள நிகழ்வுகள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அதே மாதிரி பெற்றோர்களுடைய ஆதரவும் கிடைக்கும். பிள்ளைகள் மூலியமாகவும் பெருமை சேர்க்கிற மாதிரி ஒரு நல்ல விஷயம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அதனால் ரொம்ப மகிழ்வான வாரமாக வருகின்ற வாரம் இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு. சுக்கிரன் 5ஆம் இடத்துல இருக்கிறார். குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள், சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இதனால் உங்களுடைய மகிழ்ச்சியில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. வாத திறமை சிறப்பாக இருந்தது அப்படின்னா இந்த காலகட்டத்தில் எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலுமே அதில் இருந்து உங்களால் விடுபட முடியும். பேசியே பல காரியங்களை சாதிக்கவும் உங்களால் முடியும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வாத திறமை ரொம்ப சிறப்பாக இருக்கணும். சனி பகவான் உங்களுடைய ராசியில் 5ஆம் இடத்துல இருக்கிறார். பிடிவாதமாக இந்த காலகட்டத்தில் ஒரு சில விஷயங்கள்லாம் செயல்படுவீங்க. நான் இதை தான் செய்வேன் அப்படிங்கிற மாதிரி பிடிவாதமாக செயல்படுவீங்க. அது கூட இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். நினைத்ததை சாதித்தே காட்ட போகிறீங்க. திடீர் பண வரவு உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய தொழிலையும் ஓரளவுக்கு மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. மனதுக்கு பிடித்த ஒரு நல்ல விஷயம் வருகின்ற நாட்களில் கிடைக்கும். அதனால் வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் ரொம்ப மகிழ்வான நாட்களாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைந்திருக்கு. ராகு பகவான் உங்களுடைய ராசியில் 4ஆம் வீட்டில் இருக்கிறார். பிள்ளைகளால் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ வந்தாலும் கூட அவங்க மூலியமாக பெருமை சேர்க்கிற மாதிரி ஒரு நல்ல விஷயமும் வருகின்ற வாரத்தில் நடக்கும். அதனால் ரொம்ப சந்தோஷமான ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. கேது பகவான் உங்களுடைய ராசியில் 10ஆம் இடத்துல இருக்கிறார். பெரிய மனிதர்களுடைய ஆதரவு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். நல்ல காரியங்கள் பலவும் வருகின்ற நாட்களில் நடக்க இருக்கிறதுனால வருகின்ற வாரம் ரொம்ப சிறப்பான வாரமாக இந்த விருச்சிகராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்குது. அஷ்டலட்சுமியை வழிபட்டுட்டு வாங்க. அஷ்டலட்சுமிக்கு முடிந்தால் பசு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. நல்ல மாற்றம் வரும். நம்பிக்கையோடு செஞ்சுக்கிட்டு வாங்க. இந்த விருச்சிக ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. விருச்சிக ராசியில் விசாகம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். குருவுடைய பார்வை உங்களுடைய நிலையை படிப்படியாக உயர்த்தும். அதே மாதிரி செலவுகள்லாம் ஓரளவுக்கு கண்ட்ரோலில் வரும். ஒரு சிலருக்கு தூக்கம் இல்லை, இந்த மாதிரி சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. மற்றபடி வருகின்ற வாரம் ரொம்ப நிம்மதியான வாரமாக உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சனி ராகுவால் சின்ன சின்ன இடர்பாடுகள், பாதிப்புகள் இது வரையிலும் இருந்திருக்கும். அந்த பாதிப்புகள் எல்லாமே வருகின்ற நாட்களில் சரியாகும். புதிய சொத்து வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. புதன்கிழமை மட்டும் கொஞ்சம் நிதானமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது.
அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் ரொம்ப மகிழ்வான நாட்களாக அமைந்திருக்கு. சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி ராகு உடலில் ஆரோக்கியத்தில் இருந்த இடர்பாடுகளை படிப்படியாக குறைப்பாங்க. குரு பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால மனதுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கக்கூடிய வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. புதன் வியாழக்கிழமையில கொஞ்சம் கவனமாக இருங்க. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற வாரத்தை பொறுத்த வரையிலும் புதன் சஞ்சாரம் ரொம்ப சாதகமாக இருக்கிறதுனால எத்தனை சங்கடம் எத்தனை பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஒரு திறனுள்ள நபராக நீங்கள் வருகின்ற வாரத்தில் வலம் வருவீங்க. தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். பணவரவு ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்குது. ஒரு சிலருக்கு புதிய சொத்து வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. வியாழக்கிழமை ரொம்ப கவனமாக இருக்கணும். சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும், கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாகவும் ரொம்ப மகிழ்வாகவும் இருக்க திருச்செந்தூர் முருகனை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். Thank you.